இன்று விண்ணில் ஏவப்பட உள்ள P S L V C forty five ராக்கெட்டின் சிறப்பம்சங்கள் குறித்த விவரங்களை தற்போது பார்க்கலாம்.
தகவல் தொழில்நுட்பம், வானிலை, இராணுவம் இந்த பயன்பாட்டிற்காகலாம் நம்ம சேட்டலைட்டை லான்ச் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இந்தியாவில் ரெண்டு விதமான சேட்டலைட் லான்ச்சஸ், அதாவது ராக்கெட்ஸை யூஸ் பண்ணி நம்ம சேட்டலைட்ஸை அந்த புவிவட்ட பாதையில் நிலைநிறுத்திக்கிட்டு இருக்கோம். இந்தியாவில் பார்க்கும்போது பிஎஸ்எல்வி, ஜிஎஸ்எல்வி அப்படிங்கிற ரெண்டு விதமான ராக்கெட் லான்ச்சர்ஸை நம்ம யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். பிஎஸ்எல்வி அப்படிங்கிறது போலார் சின்க்ரனஸ் லான்ச் வெஹிக்கல்ஸ் அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி ஜிஎஸ்எல்வி அப்படிங்கிறது பார்த்தோம்னா geo synchronous satellite launch vehicles அப்படின்னு சொல்றாங்க. நம்ம பார்க்க போற இந்த பிஎஸ்எல்வி சி நாற்பத்தைந்து polar synchronous satellite launch vehicle வரிசையில நாற்பத்தி ஏழாவது ராக்கெட் லான்ச்சர் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த பிஎஸ்எல்வி சி ஃபார்ட்டி ஃபைவ் மற்ற சி ஃபார்ட்டி, சி ஃபார்ட்டி த்ரீலேருந்து எப்படிலாம் வேறுபடுது அப்படிங்கிறத நம்ம ஒன்று ஒன்றா பார்க்க போகிறோம். முதல்ல இது மூலமா எத்தனை சேட்டலைட்ஸை நம்ம லான்ச் பண்ண போறோம் அப்படின்னு பார்த்தோம்னா இருபத்தொன்பது செயற்கைக்கோள்களை நம்ம வந்து இந்த புவிவட்ட பாதையில வந்து நிலைநிறுத்த போறோம். நம்ம நாட்டுடைய ஒரு செயற்கைக்கோளையும் சேர்த்து மற்ற நாட்டுடைய இருபத்தி எட்டு செயற்கைக்கோளையும் சேர்த்து இருபத்தொன்பது சேட்டலைட்ஸை நம்ம லான்ச் பண்ண போறோம். அது எந்தெந்த நாட்டோட செயற்கைக்கோள்கள் அப்படின்னு பார்த்தோம்னா அமெரிக்காலேருந்து இருபத்தி நான்கு செயற்கைக்கோள்களும், லித்துவேனியாலேருந்து இரண்டு செயற்கைக்கோள்களும், சுவிட்சர்லாந்துலேருந்து ஒரு செயற்கைக்கோள், ஸ்பெயின்லேருந்து ஒரு செயற்கைக்கோள் மற்றும் இந்தியாவிலேருந்து எமிசாட் அப்படிங்கிற செயற்கைக்கோள் சேர்த்து இருபத்தொன்பது சேட்டலைட்ஸை நம்ம லான்ச் பண்ண இருக்கோம். இந்த எமிசாட் அப்படிங்கிற செயற்கைக்கோள் இராணுவத்திற்காக பயன்படுத்தப்படுது அப்படின்னு சொல்றாங்க. உலகத்திலேயே முதன் முறையா வந்து இந்த எமிசாட் அப்படிங்கிற சேட்டலைட்டை நம்ம லான்ச் பண்ண இருக்கோம். அடுத்ததான் நம்ம பார்க்கும்போது மற்ற செயற்கைக்கோள்கள்லாம் எதுக்காக பயன்படுது அப்படின்னு பார்த்தோம்னா பூமியோடைய கண்காணிப்புக்காகவும் இன்டர்நெட் ஆஃப் திங்ஸ், அதாவது ஒரு குடையின் கீழே எல்லா எலக்ட்ரானிக் திங்ஸையும் இணைக்கிறது தான் அந்த இன்டர்நெட் ஆஃப் திங்ஸ் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ அந்த வசதிக்காகவும் இணைய வசதியை மேம்படுத்துறதுக்காகவும் விமான பாதைகளை கண்காணிக்கவும் மற்ற இருபத்தெட்டு செயற்கைக்கோள்களும் லான்ச் பண்ணப்படுது. இந்த பிஎஸ்எல்வி சி ஃபார்ட்டி ஃபைவ் அப்படிங்கிறது த்ரீ ஆர்பிட் மிஷன் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது மூன்று வெவ்வேறு புவிவட்ட பாதையில வந்து அந்த சேட்டலைட்ஸை நிலைநிறுத்துறதுக்காக இந்த ராக்கெட் லான்ச்சரை நம்ம யூஸ் பண்றோம். என்னென்ன புவிவட்ட பாதை அப்படின்னு பார்த்தோம்னா பூமியிலேருந்து எழுநூற்று நாற்பத்தொன்பது கிலோமீட்டர்ல அந்த எமிசாட் அப்படிங்கிற செயற்கைக்கோளை இதை நிலைநிறுத்த போது, அடுத்தபடியா பார்த்தோம்னா மற்ற செயற்கைக்கோள்களை வந்து ஐநூற்றி நான்கு கிலோமீட்டர் தூரத்துல அதை வந்து நிலைநிறுத்த போகுது. அடுத்ததா நானூற்று எண்பத்தைந்து கிலோமீட்டர்ல, அதாவது ராக்கெட்டோடைய ஃபோர் ஸ்டேஜஸ் சொல்லுவாங்க. அதாவது என்னன்னா P S one, P S two, H P S three and அடுத்ததாக பார்த்தோம்னா பி எஸ் ஃபோர் அப்படிங்கிற நான்கு ஸ்டேஜஸ் ஆஃப் ராக்கெட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஃபோர்த் ஸ்டேஜ் ஆஃப் ராக்கெட்டை வந்து நம்ம ரிசர்ச் பர்பஸ்க்காக இந்த ஒரு செயற்கைக்கோள் மிஷன்ல வந்து பயன்படுத்த இருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த ராக்கெட்டோடைய நான்காவது நிலை வந்து சோலார் பேனல் மூலமா இயக்கப்படுது.